இந்த ஒரு நிமிஷம் பதிவுனால உங்க வாழ்க்கையே மாறலாம். அதனால மிஸ் பண்ணாதீங்க. ஒரு 10 வருஷம் முன்னாடி வரைக்கும் ஒருத்தர் வேலைக்கு போனா போதும்னு இருந்தது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வேலைக்கு போகணுங்கிற கட்டாயம் வந்தது. ஆனா இப்போதைய விலைவாசிக்கு ரெண்டு பேர்த்தோட சம்பளம் போதாது, குடும்பத்தில் ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம் வேணுங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். சேவிங்ஸை பத்தியோ பெரிய பெரிய கனவுகளை பத்தியோ நினைச்சு கூட பார்க்க முடியாத சூழ்நிலை. பெரிய பெரிய கனவுன்னு நான் இங்க சொல்றது சொந்தமா ஒரு வீடு, சொந்தமா ஒரு காரு, பசங்களை நல்ல ஸ்கூல்ல இல்ல காலேஜ்ல படிக்க வைக்கிறது, இதெல்லாம் தாங்க. லோன் எடுக்காம இதை பத்தியெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியறதில்ல. இஎம்ஐல இருந்தும் கடன்ல இருந்தும் நம்மளால வெளியே வரவே முடியறதில்ல. இப்போதைய வருமானம் வச்சு உங்களோட கனவுகளை நிறைவேற்ற முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? கடன்ல இருந்தும் இஎம்ஐல இருந்தும் வெளியே வரணும்னு நினைக்கிறீங்களா? குடும்பத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும்னு நினைக்கிறீங்களா? வர்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:30க்கு கோயம்புத்தூர் 100 அடி வீதியில் உள்ள சிருஷ்டி மஹால்ல பெரிய ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்றோம். அருமையான நேர்மையான ஒரு பிசினஸை பத்தி தெரிஞ்சுக்கலாம். எந்த முதலீடும் இல்லாம யாருக்கு வேணா இந்த பிசினஸ் எடுத்து பண்ணலாம். அந்த மாதிரி எடுத்து செஞ்சு பெரிய அளவுல சக்சஸ் பண்ண நிறைய பேத்த அங்க பார்க்கலாம். வெறும் 300 பேத்துக்கு தான் என்ட்ரி. அதனால முன்பதிவுக்கு இந்த பதிவு யார் உங்களுக்கு ஷேர் பண்ணாங்களோ அவங்கள உடனே கூப்பிடுங்க. ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் சேர்ந்தே வாங்க. வாழ்க்கையை மாற்றக்கூடிய பெரிய முடிவை அங்கே எடுங்க.